அது ஒரு மழைக்காலம். காட்டுலயும் எல்லா பறவைகளும் உணவு தேட விடியற் காலையிலேயே போயிடுவாங்க. அவங்களோட குட்டிங்க எல்லாம் வீட்டிலேயே இருப்பாங்க. அதே சமயமா பார்த்து வேட்டைக்கார கழுகு குட்டிங்களை வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அக்கா, அம்மா அப்பா எங்க இவ்வளோ காலையில எங்க போனாங்க? 3 பேர்லையும் பெரியவன்றதுனால அம்மா அப்பா எங்க போயிருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். அதனால 2 பேரையும் அந்த அக்கா குட்டி பறவை பார்த்துக்கிட்டு இருந்தது. தங்கச்சி பாப்பா, நம்மளோட அம்மா அப்பா உணவு எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. நம்ம 3 பேரும் குட்டியா இருக்கனால நம்மள வீட்டுல விட்டுட்டு மற்ற பறவைங்களை மாதிரி உணவு எடுக்க போயிருக்காங்க. நம்மளும் வளர்ந்து பெருசானதும் நம்மளும் அம்மா அப்பா கூட உணவு எடுக்க போலாம். சரிங்கக்கா, அதுக்கு தான் நம்ம அம்மா அப்பா நமக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் வச்சிருக்காங்களா? அதே சமயம் மீனு குருவியும் அதோட புருஷனும் பறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மழை பெய்யறதுனால உணவு தேடி எவ்வளவு தூரம் வர வேண்டியதா இருக்குல்லங்க. மழை காலன்றதுனால எங்க பார்த்தாலும் தண்ணியாவே இருக்குல்லங்க.
ஆ ஆமா, நம்மளும் குட்டிங்களை தனியா விட்டுட்டு இவ்வளோ தூரம் வரோம், அதான் பயமா இருக்கு மீனு.
நம்மளோட குட்டிங்க நல்லா வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு இப்பெல்லாம் நிறைய உணவு கொடுக்கணும். ரொம்ப பசியோட இருப்பாங்க. ஏங்க, நான் பேசாம இந்த உணவை எடுத்துட்டு போய் குட்டிங்களுக்கு தரவா? நீங்க வேற எதுனா உணவு கிடைக்குதான்னு தேடி எடுத்துட்டு வரீங்களா?
ஆ, நம்ம காட்டுல இருக்க கொக்கை கிட்ட போய் பாக்குறேன். அங்க தண்ணிலாம் இருக்காது, அங்க எதுனா உணவு இருக்கும். நீ சீக்கிரம் நம்ம குட்டிங்க கிட்ட போ மீனு.
மீனு குருவியும் காட்டுல பறந்து போயிட்டு இருந்தது. கொஞ்சம் தூரம் போனதும் மழையில நனைய ஆரம்பிச்சது. மீனு குருவியும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தது. அட கடவுளே, இந்த மழை இப்படி விடாம பெய்யுது. நான் எப்படி என்னோட வீட்டுக்கு போவேன்? என்னோட வீடு இங்கிருந்து எவ்வளவு தூரம்? எப்படின்னா சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். மீனு குருவியும் அந்த மலையிலேயே வேகமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப கீழே ரோசி கோழி மீனு குருவிய கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது. மீனு, மீனு, ஒரு நிமிஷம் இங்க வாயேன், எனக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணு. வேகமா போயிட்டு இருந்த மீனு குருவியும் ரோசி கூப்பிடுறத பார்த்து ரோசி கோழி கிட்ட போனது. என்ன ஆச்சு ரோசி கோழி, எதுக்கு மலையில உட்காந்துக்கிட்டு இருக்க? ஐயோ மீனு, மழைக்கு முன்னாடி நான் வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன். கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. என்னோட வீட்டு கதவு இன்னும் தயார் பண்ணவே இல்லை. அதனால மழை தண்ணி எல்லாம் என் வீட்டுக்குள்ள வருது. அதான் எனக்கு கதவு செய்ய கொஞ்சம் உதவி பண்றியா மீனு? மீனு குருவியும் ரோசி கோழிக்கு கதவு செய்ய உதவி பண்ணது. அதனால ரோசி கோழி வீட்லயும் தண்ணி போகாம இருந்தது. ரொம்ப நன்றி மீனு. நான் எவ்வளோ பறவைங்க கிட்ட உதவி கேட்டேன், ஆனா யாருமே வந்து எனக்கு உதவி பண்ணவே இல்லை. உன்னோட உணவு பாதுகாப்பா இருக்க நான் உனக்கு உதவி பண்றேன். இந்தா, இந்த பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போ. இப்போ உன்னோட உணவு எதுவும் மழையில கெட்டு போகாது. ரொம்ப நன்றி ரோசி கோழி. சரி, நான் கிளம்புறேன். வீட்டில் என்னோட குட்டிங்க எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயம் குட்டிங்களும் அம்மா அப்பாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பறவைகளும் மழை பெய்யறதுனால அவங்க அவங்களோட வீட்லயே இருந்தாங்க. மீனு குருவியும் அதோட வீட்டுக்கு வேகமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப டூட்டு காக்கா மீனு குருவியை கூப்பிட்டது. மீனு,
மீனு, இங்க கொஞ்சம் வாயேன்.
மீனு குருவியும் டூட்டு காக்கா வீட்டுக்கு போனது. என்னாச்சு சீக்கிரம் சொல்லுங்க டூட்டு அண்ணா, என்னோட குட்டிங்க வீட்டில் தனியாக இருப்பாங்க, சீக்கிரம் சொல்லுங்க. நம்ம காட்டில் வேற வேட்டைக்கார கழுகு ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு, அந்த பயம்தான். அதான் நான் வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்.
சரி மீனு, நீ வீட்டுக்கு போ, நான் வேற யாருக்கிட்டனா உதவி கேட்குறேன்.
டூட்டு அண்ணா, உதவி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு?
என்ன சொல்றது மீனு, சோனாக்கு 2-3 நாளா உடம்பே சரியில்லை. டாக்டரை கூப்பிட்டுட்டு வர போகணும். ஆனா சோனாவை இப்படியே தனியா விட்டுட்டு போக முடியாதுல்ல. நான் போற டைம் சோனாக்கு எதுனா உதவி தேவைப்பட்டா என்ன பண்றது? அதான் சோனாவை பார்த்துட்டு நான் இங்கேயே இருக்கேன். அதனால தான் நான் உன்னை உதவிக்கு கூப்பிட்டேன். நீ வேற குட்டிகளை பார்க்க போகணும்னு சொல்ற. சரி மீனு, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ டூட்டு அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ என்னோட பிரச்சனையை விட உங்களோட பிரச்சனை தான் பெருசு. நீங்கள் போயிட்டு டாக்டரை கூட்டிக்கிட்டு வாங்க, நான் சோனாக்காவை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன்.
அப்போ உன்னோட குட்டிங்க?
என்னோட குட்டிங்களை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னோட சத்தமும் என்னோட கணவரோட சத்தம் கேட்டால் மட்டும்தான் என்னோட குட்டிங்க கதவை திறப்பாங்க, இல்லைன்னா திறக்க மாட்டாங்க. நான் என்னோட குட்டிங்களுக்கு வேட்டைக்கார கழுகை பற்றி சொல்லியிருக்கேன், அதனால அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. நீங்கள் சீக்கிரம் போயிட்டு டாக்டரை கூட்டிக்கிட்டு வாங்க.
ஆ மீனு, நான் இப்பவே போறேன்.
டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து போனது. மீனு குருவியும் சோனா காக்காவை பார்த்துக்கிட்டு இருந்தது. டூட்டு காக்காவும் டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்தது. டாக்டரும் சோனாவை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாரு.
டாக்டர், உங்களுக்கு ரொம்ப நன்றி.
டூட்டு காக்கா, சோனா காக்காவை நல்லா பார்த்துக்கோ. சோனா காக்காக்கு ஃபீவர் வந்திருக்கு, நான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நாள்ல சரியாகிடும். நானும் கிளம்புறேன். டாக்டரும் அங்கிருந்து போயிட்டாரு.
மீனு, நீ உன்னோட குட்டிகளை பார்க்க போகாம எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மீனு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டூட்டு அண்ணா, நான் கிளம்புறேன். மீனு குருவியும் கொஞ்ச தூரம் பறந்து போனதும் என்னோட பசங்க உயிருக்கு எதுவுமே ஆகியிருக்க கூடாது கடவுளே. அப்ப அங்க அண்டங்காக்கா மீனு குருவியை கூப்பிட்டது.
மீனு, ஒரு நிமிஷம் இங்க வாயேன், என் வீட்டை வந்து பாரேன். நான் மழைக்காக ஒரு வீடு கட்டியிருக்கேன். என்னோட வீடு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லேன்.
செம அண்டங்காக்கா, உன்னோட வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு. நீ தான் பாதுகாப்பா வீடு கட்டியிருக்கல, அப்புறம் ஏன் பயப்படுற?
நான் வீடை நல்லா கட்டியிருக்கேன்ல. நானும் என்னோட ஃப்ரெண்டு வேட்டைக்கார கழுகும் இங்கே தான் மழை காலத்துக்கு தங்க போறோம். நீ ஏன் மழையில் நனையிற? நீ கொஞ்சம் வீட்டுக்குள்ள வா மீனு, வெளியே தான் மழை பெய்யுதுல, எதுனா வந்து சாப்பிட்டு போ. வீட்டுக்குள்ள வந்து பாரு நான் எப்படி இந்த வீடை கட்டியிருக்கேன்னு.
அந்த அண்டங்காக்கா இனிக்க இனிக்க பேசுறத பார்த்து மீனு குருவிக்கும் கொஞ்சம் சந்தேகமாவே இருந்தது. இல்ல அண்டங்காக்கா, நான் வீட்டுக்கு சீக்கிரம் போகணும். நான் வெளியே இருந்து பார்த்தேன், உன் வீடு அழகா தான் இருக்கு. என்னோட வீட்டுல குட்டிங்க தனியா இருக்காங்க, நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்.
ஆ சரி, எனக்கும் தெரியும் யாரும் என் வீட்டுக்கு வரமாட்டாங்க. நான் தான் கருப்பா அண்டங்காக்காவா பிறந்துட்டேனே, பரவாயில்ல விடு
அப்படின்னு அண்டங்காக்கா பேசுறத பார்த்து மீனு குருவியும் வீட்டுக்குள்ள போனது. உடனே அண்டங்காக்காவும் கதவை சாத்திடுச்சு. ஐயோ அண்டங்காக்கா, எதுக்கு கதவை மூடுன? சீக்கிரம் கதவை திற, நான் வீட்டுக்கு போகணும். என்னோட குட்டிங்க தனியா இருப்பாங்க, என்னை வெளியே விடு.
அப்ப இன்னைக்கு இன்னைக்கு பேசுனதுக்கு அர்த்தம் இப்ப புரியுதா மீனு? உன்னை வீட்டுக்குள்ள வர வச்சு பூட்டுறது தான் என்னோட பிளானு. என்னோட ஃப்ரெண்டு உன்னோட குட்டிங்களை ஒன்று ஒன்றா வேட்டையாடி சாப்பிட்டுடும். உன்னோட புருஷனை ஒரு குகையில கட்டி போட்டு வச்சிருக்கோம். உன்னால இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ பாவம்.
ஐயோ வேணாம் வேணாம், என்னோட குட்டிங்கெல்லாம் ஒன்றும் பண்ணிட வேண்டாம். வேணும்னா அந்த கழுகு என்ன கூட சாப்பிட்டுட்டோம். என்னோட குட்டிங்க ரொம்ப குட்டிங்க, அவங்க உங்களை என்ன பண்ணாங்க? அவங்கள விட்டுடுங்க. காலையில மீனு குருவியும் அதோட புருஷனும் உணவு எடுக்க போறத அண்டங்காக்காவும் மில்லி கழுகும் பார்த்து இந்த பிளானை பண்ணியிருக்காங்க. இங்க மீனு குருவியும் அங்க மீனு குருவியோட புருஷனும் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. குட்டிகளும் வீட்டுல தனியா இருந்தாங்க. அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது, வீட்டுல இருந்த உணவு எல்லாம் காலியாகிடுச்சு. ஆமா அக்கா, எனக்கும் ரொம்ப பசிக்குது, தண்ணி குடிச்சும் ரொம்ப நேரம் ஆச்சு. சரி வாங்க தங்கச்சிங்களா, நம்ம போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலாம். குட்டிகளும் வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு உடஞ்ச பானையில கொஞ்சம் தண்ணி இருந்ததை பார்த்துட்டு அதை வயிறு நிறைய குடிச்சாங்க. அதே சமயம் அந்த வீட்டுக்குள்ள மீனு குருவியும் மாட்டிக்கிட்டு இருந்தது. வெளியே காவலுக்கு அண்டங்காக்காவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. அந்த பக்கமா லூனா பாட்டி போனாங்க. அப்ப அங்க மீனு குருவி இருக்கிறத பார்த்துட்டு அங்க போனாங்க. மீனு குருவியும் நடந்த எல்லா விஷயத்தையும் லூனா பாட்டி கிட்ட சொன்னது.
இரு, நான் அந்த அண்டங்காக்காவை ஒரு வழி பண்றேன். ஏ திருட்டுக்காகமே, எல்லாரையும் இப்படிதானே ஏமாத்திக்கிட்டு இருக்க. நான் இன்னைக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன். உன்னாலதான் அந்த வேட்டைக்கார கழுகும் வேட்டையாடிக்கிட்டு இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் அண்டங்காக்காவை அடிச்சாங்க. அங்கிருந்து அண்டங்காக்காவும் தப்பிச்சா போதும்னு ஓடிடுச்சு. லூனா பாட்டியும் அந்த வீட்டு கதவை திறந்து விட்டாங்க. லூனா பாட்டி, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
போதும் விடு மீனுவோம்.
அண்டங்காக்காவும் மில்லி கழுகு கிட்ட வந்தது. நடந்த எல்லா விஷயத்தையும் மில்லி கழுகு கிட்ட சொன்னது.
அட முட்டாள் அண்டக்காக்கவே, நீ என்ன வேலை செஞ்சுட்ட? உன்னை கொலை பண்ண போறேன் பாரு. உன்னை யாரு எல்லா உண்மையையும் மீனுக்குருவி கிட்ட சொல்ல சொன்னா? அந்த மீனுக்குருவிய கூட உன்னால பத்திரமா பாத்துக்க முடியாதா? இப்ப மீனுக்குருவியும் எல்லா விஷயத்தையும் லூனா பாட்டி கிட்ட சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டு ராஜா கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க. இப்ப ராஜாவும் சிப்பாய்களும் நம்மள கொல்றதுக்காக வந்துகிட்டு இருப்பாங்க. வா, இங்க இருந்து ஓடிடலாம்
அப்படின்னு மில்லி கழுகு அண்டங்காக்காவை திட்டினது. அதுக்கப்புறம் மீனு குருவியோட புருஷன் கட்டையெல்லாம் கழட்டி விட்டது. அதுக்கப்புறம் ஒரே ஓட்டமா அங்கிருந்து பறந்து பக்கத்து காட்டுக்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனு குருவியும் அதோட புருஷனும் உணவு எல்லாம் எடுத்துக்கிட்டு குட்டிங்க கிட்ட போனாங்க. அந்த உணவை எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க.
இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷினுக்கு ரிஷி மகேஷ், மஞ்சு பெருமாள், பாலகிருஷ்ணன், அம்மு ஜானு, சுந்தரி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. Hi Balasingam, Anitha hi, hi Elumalai, hi Rajeswari, hi Ammujanu, hi Abhi, Daya, Valli, Ganesh hi, hi Sabitha, hi Premathi, hi Premalatha, hi Vathaliya, hi Mani, Kalyani hi, Devadas hi. இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனுக்குருவி எத்தனை பறவைக்கு உதவி பண்ணதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.